வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா 2024. இந்த ஆண்டு தசராவுக்கு இன்னும் சரியாக 75 நாட்கள் தான் இருக்குது. அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி தசரா பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் இனிதே ஆரம்பம். அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி தசரா பெருந்திருவிழா சூரசம்ஹார நிகழ்ச்சி. 51 நாட்கள் கணக்கு வச்சு மாலை போடக்கூடிய சாமிமார்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு 24 நாட்கள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் மாலை போட்டாச்சுனாலே தசரா ஆரம்பம் தானே, அதான் கணக்கு. ஆனால் நீங்கள் எப்போனா மாலை போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க கமெண்ட்ஸில். நம்மளை பற்றி தான் தெரியும் இல்லையா, நம்ம வந்து வெளியூரில் இருக்கிறோம். விரதத்தை வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிருவோம். மாலை வந்து ஊருக்கு வந்த பிறகு தான் போடுறது. இந்த ஆண்டு எத்தனை நாட்கள் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணலை. ஏன்னா முன்னாடி நம்ம பேச்சுலர், நம்ம இஷ்டத்துக்கு 101 101, 51 51, 41 41 அப்படின்னு சொல்லி சடக்குன்னு முடிவெடுத்து விரதத்தை ஆரம்பிச்சிருவோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை இல்லையா, ஃபேமிலி மேன் ஆயாச்சு. அதனால் எதுனாலும் வீட்டிலலாம் கேட்டு தான் செய்யணும். அதனால் கொஞ்சம் முடிவு பண்ணாமல் வச்சுருக்கிறேன். மற்றபடி நம்ம தம்பிமார்கள் ஒரு சிலர் மெசேஜ் போட்டாங்க, ஆனால் இந்த திருப்பு 51 செய்யலான் இருக்கிறேன், 41 நாட்கள் செய்யலான் இருக்கிறேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி நிறைய பேர் நீங்களுமே இந்த ஆண்டு எத்தனை நாட்கள் விரதம் இருக்கலாம், என்னைக்கு மாலை போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. நம்மளும் எத்தனை நாட்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லிவிட்டு நம்மளுடைய விரதத்தை ஆரம்பித்த பிறகுலாம் கண்டிப்பாக விரதம் ஆரம்பிக்க போகிறேங்கிற வீடியோலாம் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு தான் இருப்பேன். மற்றபடி வேறு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் பிறந்தாச்சு, அம்பாளுக்கு கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. கொடை விழாவுக்கான விவரங்கள் எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். ஆடி மாதம் 3ஆம் செவ்வாய்க்கிழமை அம்பாளுக்கு கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. ஆகஸ்ட் 5, 6, 7 திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்கள் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. கொடைக்கு மாலை போட்டாச்சுனேன்னு சொல்லியும் கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். கொடை விழாவுக்கு அக்னி சட்டி எடுக்க போகிறானே அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அம்பாளுடைய அருளால் சிறப்பான முறையில் அக்னி சட்டி எடுங்கள். வேற என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆடிக்கொடை விழாவிற்கான கால்நாட்டு வைபவம் இன்னும் ஒரு சில நாட்களில் நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடை விழாவுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதாவது ஆடி 2ஆம் செவ்வாய்க்கிழமை வந்து கொடை விழாவுக்கு முளைப்பாரி வைப்பாங்க இல்லையா, அந்த முளைப்பாரி வைக்கிறதுக்கான விதைப்பாவுதல் அது வந்து ஆடி 2ஆம் செவ்வாய் அன்னைக்கு நடக்கும். அன்னையிலிருந்து தினசரி கன்னிப்பெண்கள் முளைப்பாரி கும்மிப்பாட்டு பாடி கும்மி அடித்து வழிபட்டு வருவார்கள். அதே போலயே பார்த்தீங்கன்னா ஆடிக்கொடை விழாவுக்கு முளைப்பாரி எடுத்து வாரம்மான்னு சொல்லி வேண்டுதல் வைத்திருக்கக்கூடிய பக்தர்களுமே ஆடி 2ஆம் செவ்வாய் அன்னைக்கு அவர்களுடைய வீட்டில் வந்து முளைப்பாரிக்கு அந்த நவதானியங்கள் போட்டு முளைப்பாரி வளர்த்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வேண்டுதலாக அம்பாளுடைய சன்னதிக்கு எடுத்து வருவார்கள். வேற என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பக்தர்கள் கமெண்ட்ஸில் கேட்டது, ஆனால் ஆடிக்கொடை விழாவுக்கு மாலை போட்டாச்சு, காப்பும் கட்டணுமானே, காப்பு எங்கே வச்சு கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. பெரும்பாலும் மாலை போட்டு தான் பக்தர்கள் வந்து அவரவர்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்துகிறாங்க. அக்னி சட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், அலகு குத்துறதாக இருக்கட்டும், முளைப்பாரி எடுத்து வர்றதுன்னு சொல்லி பெரும்பாலும் பக்தர்கள் மாலை போட்டு விரதம் கடைபிடிச்சி அப்படியே வந்து வேண்டுதல்களை செலுத்துகிறாங்க. ஒரு சில பக்தர்கள் பார்த்திங்கன்னா காப்பு கட்டி தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்துகிறாங்க. இப்போ அக்னி சட்டி எடுக்கக்கூடிய நாளான ஆடி 3ஆம் செவ்வாய் அன்னைக்கு காலையிலே அவர்களுடைய ஊர் கோயிலில் வச்சு காப்பு கட்டிக்கிறாங்க. காப்பு எப்படி என்னதை வச்சு கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் துணியில் முனமுறியாத மஞ்சளை சுற்றி கையில் கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் அல்லது இரவு நேரத்தில் அம்பாளுடைய சன்னதிக்கு அக்னி சட்டி எடுத்து வந்து கடற்கரையில் கொண்டு இறக்கின பிற்பாடு மறுநாள் மாலை கலத்தி காப்பு வெட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சில பக்தர்கள் செய்கிறாங்க. மற்றபடி தசராவுக்கு காப்பு கட்டுற மாதிரி கொடை விழாவுக்கு எல்லா பக்தர்களும் காப்பு கட்டி தான் அவங்கவுங்க நேர்த்தி கடன் செலுத்துகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. மாலை போட்டு விரதம் இருந்து நேர்த்தி கடன் செலுத்துகிறாங்க. வேறு அக்னி சட்டி வளர்ப்பு பற்றி கேட்டிருந்தாங்க. அக்னி சட்டி வளர்ப்பு பற்றி நம்ம தெளிவாக ஒரு வீடியோ, தனி வீடியோ போட்டிருக்கோம். அக்னி சட்டி வளர்ப்பது எப்படின்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம வீடியோ வரும், பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. மற்றபடி வேறு என்ன விஷயங்கள், வேறு கருங்காளியம்மன் கொடை விழா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆடி மாதம் 2ஆம் செவ்வாய்க்கிழமை குலசை அருள்மிகு கருங்காளியம்மனுக்கு ஆடிக்கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெறும். வாய்ப்பு இருக்கக்கூடிய பக்தர்கள் கொடை விழாக்களில் கலந்து கொள்ளுங்கள். வேறு தசரா சார்ந்த ஒரு சில கேள்விகள்லாம் இருக்குது, அதை கண்டிப்பாக கேள்வி பதில்களில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தசராவை பற்றி நிறைய பேசுவோம். தசரா சார்ந்து என்ன விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை நாள் இந்த ஆண்டு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எத்தனை நாட்களுக்கு முன்னாடி காலிப்பறை போடுவீங்க, இது உங்கள் செட்டுக்கு எத்தனாம் ஆண்டு அப்படிங்கிறதெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். தசரா பற்றி வரும் நாட்களில் நிறையா பேசுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.